ஸோ இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ பார்த்துருமா. இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா இந்த மிஷினை பற்றி தான். ஸோ இந்த மிஷின் என்ன அப்படிங்கிறத பற்றி ஒரு ஃபுல் வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த மிஷின் நான் எங்கே வாங்கினேன் அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருந்தேன். நான் வந்து இதை அமேசானில் தான் வாங்கினேன். நீங்கள் அமேசானில் ஸ்டென்சில்ஸ் கட்டர் அப்படின்னு அடிச்சிங்கனாலே அது வந்துடும். ஸோ அதில் போய் நீங்கள் ஆர்டர் போட்டு வாங்கிக்கிடலாம். இந்த மிஷினை வச்சு நான் ஆல்ரெடி ஒரு ப்ளவுஸை வந்து எப்படி டிசைன் போட்டு அதை சென்டரில் ஹீட் பண்ணி கட் பண்ணி எடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன். ஸோ அந்த வீடியோலையுமே ஸ்டென்சில்ஸ் இந்த மிஷினை வச்சு ஸ்டென்சில்ஸ் கட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றியுமே நான் சொல்லியிருப்பேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், ஓகேவா? ஸோ நீங்களுமே இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்குமே கண்டிப்பாக சூப்பராக வரும். வீடியோவில் வந்து நான் சின்ன சின்ன டிப்ஸ் சொன்னாலுமே நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு தெரியாமல் போயிடும். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஒரு டேபிளில் வச்சுக்கோங்க. டேபிளில் வந்து நீங்கள் அடியில் துணி, ஹீட் ஆகிற பொருள் எதுவுமே, அதாவது ஹீட் பண்ணி மெல்ட் ஆகிற பொருள் எதுவுமே நீங்கள் கீழே வந்து விரிக்காதீங்க, ஓகேவா? பிளெயின் டேபிள் இருக்கணும். அப்படி இல்லை இந்த மாதிரி ஒயிட் ஷீட்டு கூட எடுத்து வச்சுக்கோங்க, ஓகேவா? இந்த ஷீட்டுமே வேண்டாம், நீங்கள் டேபிளில் வச்சு நீங்கள் போடலாம். ஸோ நான் வீடியோ கிளியராக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஷீட் போட்டிருக்கேன், ஓகேவா? ஸோ அதுக்கு மேலே நீங்கள் என்ன படம் வரைய போகிறீங்களோ அதுக்கான ஷீட்டை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து பிளாஸ்டிக் ஷீட்டை எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் மீஷோவில் அல்லது அமேசானில் வந்து ஸ்டென்சில் ஷீட்னு அடித்தாலே அது வந்துடும். ஸோ அதை ஆர்டர் பண்ணி வாங்கி கூட நீங்கள் இந்த மாதிரி டிசைனை வந்து மேக் பண்ணி உங்கள் ப்ளவுஸில் வந்து போடலாம். ஸோ நான் வந்து இந்த பிளாஸ்டிக் ஷீட்டில் தான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன், ஓகேவா?
ஸோ இப்போ வந்து உங்களுக்கு என்ன டிசைன் வேணுமோ அப்படிங்கிறத பேப்பர் காப்பி ஆப்பில் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ நான் ஆல்ரெடி இந்த ஆப்பை பற்றி நான் சொல்லியிருப்பேன். பேப்பர் காப்பி ஆப் வந்து எப்படி டவுன்லோட் பண்ணி ஒரு டிசைனை மேக் பண்ணி எப்படி உருவாக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருப்பேன். ஸோ அந்த வீடியோ பார்த்துட்டு இதை பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஸோ அந்த மாதிரி நம்மளுக்கு என்ன டிசைன் வேணுமோ அதை வந்து பேப்பர் காப்பி ஆப்பில் எடுத்து அதை லாக் பண்ணி அந்த டிசைனை வந்து நான் மேலே, அதாவது பிளாஸ்டிக் சீட்டை மேலே வச்சு நான் டிசைனை வந்து அப்படியே மார்க்கர் வச்சு வரைஞ்சிட்ருக்கேன். ஸோ இந்த மாதிரியுமே நீங்கள் வரைங்க. ஸோ உங்களுக்கு என்ன டிசைன் வேணுமோ அந்த டிசைன் அப்படியே எடுத்து அதை மூவ் ஆகாத அளவுக்கு லாக் பண்ணி டிசைன் வந்து வரைங்க. ஏன்னா நான் அந்த பேப்பர் காப்பி ஆப்லேயே மூவ் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஆப்ஷன் வந்து இருக்குது. ஸோ நான் அதை பற்றியுமே நான் சொல்லியிருப்பேன். ஸோ நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். என்னென்னா நம்மளோட சேனலில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக நிறைய வீடியோஸ் தான் நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அப்படிங்கிற இந்த ஆப் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியுமே நான் உங்ககிட்ட நான் சொல்லியிருப்பேன். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு என்ன டிசைன், இப்போ நான் சிம்பிளாக ஒரு வீடியோக்காக அந்த ஃப்ளவர் மட்டும் நான் சொல்லிக் கொடுக்கேன். ஸோ உங்களுடைய ப்ளவுஸ் டிசைனுமே இந்த மாதிரி வரைஞ்சி உங்களுடைய கை எந்த அளவுக்கு இருக்கணும், அதோட உங்கள் பேக் நெக் டிசைன் எந்த அளவு இருக்கணும் அப்படிங்கிறத நீங்களே வரைஞ்சி அதை மார்க் பண்ணி இந்த மாதிரி ஸ்டென்சில்ஸை வந்து மேக் பண்ணலாம். ஸோ நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்குமே ஒர்க் அவுட் ஆகும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த மிஷினை நீங்கள் எப்படி ரன் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியுமே நான் வீடியோ போன வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வீடியோ பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். வீடியோ ஆன் பண்ணதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் அதில் ரெட் லைட் எரியுதா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க மிஷினில். ஸோ ரெட் லைட் சுவிட்சை போட்டு ரெட் லைட் எரிஞ்சதுக்கப்புறம் அது எந்தளவு ஹீட் ஆயிருக்கு அப்படிங்கிறத உங்களோட பிளாஸ்டிக் சீட்டில் ஓரத்தில் வச்சு பாருங்கள்.
ஸோ அதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும் இது எந்த அளவு ஹீட் ஆயிருக்கு அப்படின்னு. ஸோ நார்மல் ஹீட் அப்படின்னா கொஞ்சம் அந்த பேப்பருக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் ஹீட்டை வந்து அது கொஞ்சம் ஹீட்டை ஹெவி ஆகுற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஸோ ஹீட் ஆனதுக்கப்புறம் இந்த ஹீட் போதும் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஏன்னா நீங்கள் எந்த பிளாஸ்டிக் யூஸ் பண்ணுறீங்க, அதாவது தின்னான ஒரு பிளாஸ்டிக் ஷீட் யூஸ் பண்ணுறீங்களா இல்லை லைட்டாக ஒரு பேப்பர் ஷீட் யூஸ் பண்ணுறீங்களா அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய ஹீட்டை அட்ஜஸ்ட்மெண்ட்டை வந்து வச்சுக்கோங்க. ஸோ வச்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன படம் வரைஞ்சிருக்கீங்களோ அது மேலே நீங்கள் வரைய போகிறீங்க. ஸோ அப்போ நீங்கள் படம் வரைஞ்சிருக்க மேலே அப்படியே வரைங்க, இதில் எந்த ஒரு மாற்றமுமே இல்லை. நீங்கள் எப்படி டிராயிங் பண்ணுவீங்களோ அதே மாதிரி மேலே வரைங்க. ஸோ அது ஹீட் ஆனதுனால அந்த ஹீட்லேயே அது கட் பண்ணி கட் பண்ணி அதேவே வந்துடும். ஸோ நீங்கள் மிஷின் இந்த மிஷினை வாங்கி வேணால் யூஸ் பண்ணி பாருங்கள், அது உங்களுக்கே தெரிஞ்சிடும் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத. ஸோ நீங்கள் படம் வரைஞ்சிருக்கிறதுக்கு மேலே நீங்கள் திருப்பி இந்த மிஷினை வச்சு வரைஞ்சிங்க அப்படின்னா அந்த டிசைன் வந்து அப்படியே கட் பண்ணி வந்துடும். ஸோ நான் கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் ஒரு டிசைன் எப்படி மேக் பண்ணுறோம்னு கண்டிப்பாக வெயிட் பண்ணி அதோடைய ஃபைனல் அவுட்ஃபிட்டை வந்து பாருங்கள், சூப்பராக வந்திருக்கும். ஸோ நான் இந்த இந்த மாதிரி ஒரு ஈஸியான டிப்ஸ் எல்லாம் உங்க நீங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் உங்களுக்காக இந்த வீடியோ அப்லோட் பண்ணேன். ஸோ நீங்கள் எல்லா டிசைனையும் முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி கைட் எடுத்தாலே வந்துடும். ஸோ ஆனால் நீங்கள் கைட் எடுக்காதீங்க. கைட் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக டிசைன் வந்து டேமேஜ் ஆகும். ஏன்னா நான் ஆல்ரெடி இந்த டிசைனில் டேமேஜ் பண்ணியிருக்கேன். ஸோ அதையுமே நான் அந்த இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்லுதேன். ஸோ நீங்கள் டிசைனை வந்து ஹீட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு நைஃப், அதாவது கத்தி எடுத்து இந்த மாதிரி ஒரு கத்தி எடுத்து நீங்கள் அவுட்லைனை ஃபுல்லாக கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துருங்க. ஸோ கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நான் என்ன மிஸ்டேக் பண்ணோம்னா அந்த ஃப்ளவர் சென்டரில் ஒரு ரவுண்டு போட்டிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த ரவுண்டரை வச்சு அந்த ரவுண்டை நான் கை வச்சு எடுக்க போய் தான் அது எல்லாமே ஃபுல்லாக கட் ஆயிருச்சு. ஸோ இந்த மிஸ்டேக் வந்து நீங்கள் பண்ணாதீங்க. நீங்கள் டிசைனை மேக் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் ஒரு கத்தி வச்சு அதை தனியாக எடுங்க, ஓகேவா? ஸோ இப்போ இந்த டிசைனை வச்சதுக்கப்புறம் நம்மளுடைய பவுட்ரு, அதாவது ட்ரேசிங் பவுட்ரை நான் எப்படி இப்போ யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணாலே போதும், உங்களுடைய டென்சில்ஸ் வந்து டிசைன் வந்து சூப்பராக வரும். ஸோ இப்போ நான் இதை ட்ரை பண்ணி முடிச்சு ரிமூவ் பண்ணுவேன் பாருங்கள். ஸோ உங்களுக்கே ஒரு ஐடியா கிடச்சிரும் இது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது நம்மளுக்கு அப்படிங்கிறது. ஸோ இப்போ எடுத்து பாருங்கள், இதோட டிசைன் வந்து பக்காவாக வந்துருச்சு பார்த்தீங்களா? ஸோ இப்போ நான் சென்டரில் நான் கை வச்சு கட் பண்ணி எடுத்தேன்னா அந்த மிஸ்டேக்கை தான் இப்போ நான் சரி பண்ணதேன். ஸோ நீங்கள் இந்த மாதிரிக்கு ஒரு பென்சில் வச்சு நீங்கள் அவுட்லைன் வந்து வரையனாலும் வரைஞ்சிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் ஃபுல் ப்ளவுஸ் போடுறது வரைக்குமே இந்த டிசைன் வந்து அப்படியே தான் இருக்கும். ஸோ இதோட அவுட்ஃபிட்டை பார்த்தீங்களா எவ்வளோ பக்காவாக வந்திருக்குன்னு. ஸோ இது நம்மளே ரெடிமேடாக யூஸ் பண்ண ட்ரேசிங் பவுடர் தான். ஸோ இதோடைய திக்னஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்களே பார்த்துருப்பீங்க. இது ரிமூவ் ஆகாது. ஸோ இது சூப்பர், அதாவது ப்ளவுஸ் போட்டு முடிக்கிற அளவுக்கு வரைக்குமே இதோடைய டிசைன்ஸ் வந்து அப்படியே தான் இருக்கும். அதுக்காக இதே மாதிரி அப்படி பக்காவாக இருக்குமா அப்படிங்கிறதுல ஸோ லைட்டானாலும் இதோடைய தடை வந்து தெரிஞ்சிட்டு தான் இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு இந்த ட்ரேசிங் பவுடர் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்க அப்படின்னா ஸோ ப்ளீஸ் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.